ஹாய். ம் போ போ காட்டிட்டுலப்பா போ. எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். ஹாய் ஹாய் ஹாய். எல்லோரும் சாப்பிட்டாச்சுங்களா? எல்லாத்துக்கும் குட் ஈவினிங். எல்லாம் ஒர்க்குக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா சேஃபா? சொல்லுங்கள் பார்க்கலாம். எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வீட்டில் ஃபேமிலி மெம்பர்ஸ், நண்பர்கள், உறவுகள் என்ன பண்ணுறாங்க? குட்டீஸ்லாம் என்ன பண்ணுறாங்க சொல்லுங்கள். ஹாய் ஹாய் நண்பர்களே. ஹாய் ஹாய் ஹாய். அப்புறம் சொல்லுங்கள், எல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம்.
நான் பேச
जो कर रहा है ना वो कर चुपचाप।
நான் பேசிட்டு போட்டுக்கு
ஏய் ஹாய் சொல்லுங்கள், இருக்கீங்களா யாராச்சும் லைவ்ல? இருந்தீங்கன்னா ஹலோ பண்ணுங்க வாங்க. ஹாய், என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள். இருக்கீங்களா யாராச்சும் லைவ்ல? இருந்தீங்கன்னா ஹலோ பண்ணுங்க வாங்க. ஹாய் சொல்லுங்கள்.
மயாலு மயாலு பாத்து
ஹாய் சொல்லுங்கள், நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு? ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். ஹாய். என்ன பண்ண கீழே விழுந்துட்டானா?
சொல்லு சொல்லு.
காய காலில் பாத்ரூமா பாரு, இங்கே வே
எங்க
போடா போடாங்க கோயில்னு உன்ட்ட கேட்டு தரணுமா? சொல்லுங்க. ஆ ஹாய் சொல்லுங்க, எல்லாம் என்ன பண்ணுறீங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஹாய், என் பையன் பாருங்க உங்களுக்கு ஹாய் பண்ணுறான். நாட்டுக்கு
My baby.
சாப்பிடு, எல்லாம் கம்மி சாப்பிடு. என்ன பண்ற? அது என்னது குப்பை மாதிரி? ஹாய். ஐயோ ஐயோ ஐயோ, இப்படிதான் ஹாய் பண்ணுவாங்களா? ஹாய் ஹாய். இப்போதான் குண்டி கழுவிட்டு வந்தார். ஏய் ரொம்ப போச்சு. போட்டு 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 சின்ன போட்டு சின்ன போட்டு. என்னது இது? என்னது? ஏ டிங் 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 டிங். ஹாய் சொல்லுங்க. ஏ ஐயோ ஐயோ, ரெண்டு கீழே பாரு. ஆ பார்த்துட்டாங்க போ. ஏன் ஆல்ரெடி வந்துட்டேன், இப்படி பண்ணிட்டு போயிட்டாரு அவர். அதனால
ஹாய் உறவுகளே, சொல்லுங்க பார்க்கலாம், என்ன பண்ணுறீங்கன்னு. அதாவது குட் ஈவினிங். வாங்க எல்லாரும் பேசலாம். இன்னைக்கு எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வீட்டில் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க? குட்டீஸ்லாம் என்ன பண்ணுறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஹாய். அப்புறம்
பெருசா இருக்கு.
ஹாய். சொல்லுங்க நண்பர்களே, எல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னு?
ஐயோ ஏய் காலில் ஒதிக்கிற மாதிரி
நான் சொன்னால் கேட்க முடியலைங்க.
காலில் ஒதிக்கிறான்.
ம் ஹாய். அப்புறம் வீட்டில் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் என்ன பண்ணுறாங்க? குட்டீஸ் என்ன பண்ணுறாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆ சரி போ.
இதை காட்டினா அண்ணன் நிறைய பேர் வருவாங்க. இதை காட்டினா
ஹாய். யாராவது நம்ம சேனலுக்கு வந்து நம்ம சேனல் லைக் பண்ணிட்டு வாங்க. சேனலுக்குள்ள எல்லாம் நிறைய உங்க பார்க்கலாம். Hi hi hi.
ஐயோ
உட்கார் உட்கார். சரி துணி போடு.
ஓ ஓ ஓ ஓ சேஞ்ச் பண்ணிட்டேன்.
ஹாய் நண்பர்களே, சொல்லுங்கள் எல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னு. Hi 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 hi.
உப்பு வந்துச்சுடா. உப்பு
Video pause video pause பண்ணியாச்சு.
மோங்கத்துக்கு
அப்போ சொல்லுங்க நண்பர்களே. ஹாய்.
டிங் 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 டிங்.
அப்புறம் எல்லாம் சாப்பிட்டாச்சுங்களா? வீட்டில் ஃபேமிலி உறவுகளாம் என்ன பண்ணுறாங்க? குட்டீஸ் என்ன பண்ணுறாங்க சொல்லுங்கள்.
என்ன பண்ற?
அம்மா கட்ட போல.
சே
போங்க மேடம்,
அவங்க ஹாய் பண்ணிட்டாங்க, உனக்கு பாய் பண்ணிட்டாங்களா?
போங்க. ஹாய். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? வீட்டில் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் என்ன பண்ணுறாங்க? குட்டீஸ் என்ன பண்ணுறாங்க சொல்லுங்கள். இந்த மாதிரி அழுத்தி விட்டுருக்காங்க, உட்காந்துருக்காரு. ஹாய். அப்புறம் ஊரில் கிளைமேட்லாம் எப்படி இருக்குது?
என்ன இது என்ன இது தண்ணி தண்ணி இருக்குது?
எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன சமையல் இன்னைக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
கீழே கண்டி தங்குது, கண்டி தண்டி தண்டி
பார்க்கலாம்.
அதுதாங்கிறேன்.
அப்புறம் எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் சண்டே வேறு, என்ன ஸ்பெஷல் எல்லாத்து வீட்லேயும் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
அம்மா போல.
இன்னைக்கு என்ன பண்ணிட்டியா? இல்லை சந்திரா போல சாப்பிட்றானா என்ன பண்ணாதுன்னு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு.
ஹாய் நண்பர்களே.
நாங்கள் போனால் இவங்க ரெண்டு பேரும் போலீஸ்காரங்க அம்மாலாலும் தப்பிச்சாங்க. போலீஸ்காரோட அண்ணன் ஏன்னா அவன் அடிச்சு போட்டால அதனால.
ம்
ஹாய் சொல்லுங்க, எல்லாம் என்ன பண்ணுறீங்க?
போங்க.
டிங் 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 இருக்குதுல, டிங் டிங் ஆயிடும்.
ஹாய். யாராவது லைவ்ல இருந்தால் வாங்க பேசலாம். Hi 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 hi.
कोई नहीं आ रहा यार, तीन आ रहे हैं, जा रहे हैं, आ रहे हैं, जा रहे हैं। क्या हुआ?
கண்டுக்காத, எதை பேசக்கூடாது நினைக்கணும்.
ஏன் கிருஷ்மா
நீ தான் பண்ணல, அவன் தான் பண்ணல. என்ன தான் சொல்லிட்டு உங்கள்கிட்ட எதை எந்த இடத்துல பேசக்கூடாதுன்னு சொன்னால் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு தெரியலையே. அப்படியாச்சு. ஹாய் நண்பர்களே, சொல்லுங்கள் பார்க்கலாம் என்ன பண்ணுறீங்கன்னு. Hi hi hi. நம்ம சேனலுக்கு வந்து அனைத்து உள்ளவங்களும் நம்ம சேனலை சீக்கிரமாக லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்குள்ள எல்லாம் எழுதி அவங்க பார்க்கலாம். ஹாய். அப்புறம் சொல்லுங்கள் எல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னு.
கச்சை போடுறாரா? போட்டுவிட்டா டைப்பர் எடுத்துட்டு டைப்பர் எடுத்துட்டு போடு. ஆ டைப்பர் எடுத்துட்டு அங்கே வராங்க, அங்கே வேறு
உங்களுக்கு என்ன வேலை ஆச்சு?
என்ன வச்சு என்ன வேலை வச்சு?
ஹாய். ஒன்றும் இல்லை.
Nine nine nine.
Diaper எடுத்துட்டு வாடா, டைப்பர் எடுத்துட்டு வா.
Definitely.
இந்தா இதை வச்சு டைப்பர் கொடு. ஏய் இதை வச்சு டைப்பர் எடுத்துட்டு வாடா, டைப்பர் எடுத்துட்டு வாடா.
ஹாய். அப்புறம் எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வீட்டில் ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன பண்ணுறாங்க? குட்டீஸ்லாம் என்ன பண்ணுறாங்க சொல்லுங்கள்.
உதே ஒரு டைப்பர் எடுத்து கொடு. அல்மாரி பந்து பண்ணுங்க, இதெல்லாம் வேண்டாம். டைப்பர் கொடு, டைப்பர் எடுத்து.
ஃபஸ்ட்டு அனைத்து உள்ளவங்களும் சாப்பிட்டீங்களா? எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். ஹாய்.
உதே உனக்கு கால் கேட்கல, டைப்பர் கேட்குறேன்னு தம்பிக்கு.
ஹாய் நண்பர்களே, சொல்லுங்கள் பார்க்கலாம் என்ன பண்ணுறீங்கன்னு.
கையை.
எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? ஒர்க்குக்கெல்லாம் இன்றைக்கி போயிட்டு வந்தீங்களா இல்லை எல்லாம் லீவா இன்னைக்கு சண்டேனால? சொல்லுங்கள் பார்க்கலாம்.
என்ன தெரியலடா, போடா.
ஹாய். சொல்லுங்கள் நண்பர்களே, உறவுகளே. இங்கே யாருமே காணோம் லைவில். எல்லாம் ரொம்ப பிஸியாக இருக்கீங்களோ இன்னைக்கு? அது ஒரு பத்து நாளாகவே எங்கள் சேனலுக்கு யாருமே வர காணோம், என்னாச்சுன்னே தெரில. சொல்லுங்கள் பார்க்கலாம் எல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னு. எல்லாம் ரொம்ப பிஸி ஆகிட்டீங்களோ?
டேய் டேய் எல்லாத்தையும் எதுக்கு எடுத்துட்டு வர?
ஹாய்.
இதுக்கு போடுறதுக்கு டைப்பர் மட்டும் தான் கேட்பாங்க.
இங்கே வந்து உட்காருன்னு சொன்னேன். ம்
என்னது ஆடுது? டேய் எங்கடி இங்கே தானே உட்காந்துக்கிறேன், இங்கே உட்காந்துக்கிட்ட. ஹாய் சொல்லுங்க. இங்கே யாரையுமே லைவ்ல காணோம், இருக்கீங்களா இல்லையா? ம் லைவுக்கு பத்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு, யாருமே மேக்ஸிமம் வர மாட்டேங்கிறீங்க, என்னாச்சுன்னு தெரில. என்னாச்சு? வாசாத்து
கூசு கூசு
தட்டை எங்கே வச்ச? சரி அது மாதிரி கூப்பிடு. செருப்பு ஸ்டாண்டு கிட்டியா?
பாபு கேட்கணும்.
விட்டுடா விட்டுடா அவனை விட்டுரு, விளையாடுறால விட்டுரு. ஏய் ம் போட்டுவிடு,
ஹாய் நண்பர்களே, சொல்லுங்கள், எல்லாம் என்ன பண்ணுறாங்கண்ணா? அப்புறம் சாப்பிட்டீங்களா எல்லாரும்? வீட்டில் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள். ஹாய்.
விட்டுடா டேய். யாராச்சும் லைவ்ல இருந்தீங்கன்னா ஹலோ பண்ணுங்க, வாங்க. ஹாய் சொல்லுங்க. உடைங்கடா உடைங்கடா, எதுவுமே இருக்கக்கூடாது, உடைங்கடா.
யாராவது நம்ம சேனலுக்குள்ள வந்துருந்தீங்கன்னா நம்ம சேனல் லைக் பண்ணிட்டு சீக்கிரமாக உள்ளே வாங்க பார்க்கலாம். Hi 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 hi. அப்புறம்
இதே அதை எடுத்துட்டு அது மாதிரி பந்து பண்ணிட்டு அவனுக்கு வேற ஏதாச்சும் கொடுத்துட்டாங்க பாரு. அமுத்து கீழே பிடிச்சிக்கிறான் பாரு. கிருஷ்மா என்ன பண்ற?
வெளியில போயிட்டு வந்தேன்.
முன்ன எல்லாத்தையும் நான் உள்ள வைக்கிறியா? அது பெரியவங்க அடிக்கிறதுடா, சின்ன குழந்தைங்க அடிக்கூடாதுடா, வச்சிரு.
மூஞ்சில அடிக்கக்கூடாது அதெல்லாம் அதிகமாக. ஐ
அம்மா அப்பா வச்சு.
ஹாய் நண்பர்களே, சொல்லுங்கள் பார்க்கலாம், என்ன பண்ணுறீங்கன்னு.
அம்மா
ம் இருக்கீங்களா யாராவது லைவில்?
அம்மா
என்னாச்சு, எங்களோட நோட்டிஃபிகேஷன்லாம் கரெக்டாக வருதா இல்லையா எல்லாத்துக்கும்? சொல்லுங்கள் பார்க்கலாம். யாரும் லைவுக்கு வர்றதே காணோம். ம்
ஹாய் சொல்லுங்க. நோட்டிஃபிகேஷன் வர போகிறதில்லன்னு நினைக்கிறேன் அவங்க.
போகுது. எடுத்து உள்ளே வைக்க சொன்னால் எடுத்து வெளில போடுற.
அட எடுத்து உள்ள வைங்கடா.
ஹாய் நண்பர்களே, உறவுகளே, சொல்லுங்கள்.
ஹாய். யாராவது நம்ம சேனலுக்குள்ள வந்துருந்தா நம்ம சேனலை சீக்கிரமாக லைக் பண்ணிட்டு வாங்க, உள்ளார பார்க்கலாம். லைக் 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 பண்ணுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு? என் டைப்பர் போட்டு மூத்திரம் அடிச்சுட்டா நான் படுக்க முடியாது. அதுதான் கொடுப்பேன். இதே எல்லாத்தையும் உள்ள வைக்கிறியா இல்லை அடி வேணுமா உனக்கு?
என்ன சீட்டுவா அது வெளிச்சு மங்கல் அடிக்கிட்டு
ஹாய், சொல்லுங்க, என்ன பண்ணுறீங்க?
டைப்பர் டைப்பர் போட்டுக்கோ. ம் கமார் இங்கே இருக்கு.
ஹாய் ஃபேமிலி மெம்பர்ஸ், சொல்லுங்க, என்ன பண்ணுறீங்க?
இருக்குது.
யாரையுமே லைவ்லேயே காணோம். ஒரு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. மேக்ஸிமம் யாரும் வர மாட்டேங்கிறீங்க அதிகமாக. சொல்லுங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு?
பஸ்.
பஸ் அலுமாரி சாத்து. அங்கே பாரு, மேலே இருக்குது பாரு. அமிர்தச்சல கீழே இருக்குது பாரு, எடுத.
என்ன
அங்கே பாரு, கூடிக்கிட்ட எடுத்து வை மேலே.
கூட்டிக்கிட்டு
ம், இங்கே வைடா, இங்கே வைடா, அங்கே எங்கே தூக்கி போடுறீங்க? வைடா, வையுங்க.
இரு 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 இரு.
ஏய், அங்கேயே வையி, வை. அங்கே விட மேலே. அவர் எங்கே தூக்கி போடுறாரு? அமிர்தச்சல உள்ளே தூக்கி போடுறாரு.
எங்கே வைக்கிற? உங்க முன்னாடி வை, முன்னாடி வையே. எங்க முன்னாடி? இங்க வையே. கிரேட் வை.
கீழே கிடந்துச்சு, அது அங்கே தான் பாரு.
கிரேட் எங்க இருக்கு? வை.
ஹாய், சொல்லுங்க, என்ன பண்ணுறீங்கன்னு? அப்புறம் இன்னைக்கு சண்டேக்கு என்ன ஸ்பெஷல் பண்ணாங்க சொல்லுங்க வீட்டில். ஹாய் சொல்லுங்க, பிரதர் சிஸ்டர்ஸில் என்ன பண்ணுறீங்கன்னு? ஹாய் கிருஷ்ணா, எல்லாம் எடுத்து நான் அடிப்பேன் நான் உன்னை. ஏய், அனுமதி சாத்துரா, மருந்து அங்கேயே வைடா.
அம்மா போட்டு சொல்லுது. கிருஷ்ணா நல்லா தூக்கி போட்டது.
ஏய், நீ முன்ன மருந்து அங்கே வை.
ஹாய் நண்பர்களே, உறவுகளே, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லோரும் சாப்பிட்டாச்சுங்களா? வீட்டில் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் என்ன பண்ணுறீங்க? என்ன சமையல் இன்னைக்கு வீட்டில் எல்லாத்து வீட்லேயும் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ஹாய், Zoo zoo zoo. Hi சொல்லுங்க. இங்கே இருக்கீங்களா யாராச்சும் லைவ்ல? பாண்டி ரெண்டு மிரட்டு மிரட்டு பாண்டி, அவங்க போக மாட்டாங்க அங்கே.
எதுக்குடா எல்லாத்தையும் கீழே போடுறேன்?
போல எல்லாத்தையும் உடச்சிட்டு போறா. அடி வேணுமா? வேடாங்க கீழே வெயிடா, வெயிடா கீழே
நீ பண்ண வேலை தான். திறந்து திறந்து காட்டிக்கிட்டே இருந்தீல்ல, அவர் ட்ரைனிங் ஆயிடுச்சு.
உள்ள எடுத்து வச்சுட்டு அவனுக்கு மிரட்டு ரெண்டு பேரும். ஏய் சின்ன வாண்டே இந்த சைடு வா.
ஏய் ஏய் அடி போட்டா
அந்த டைப்பர் பை திறந்து வை.
போ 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 போ. நீ நூறு நீ நூறு
ஹாய் சொல்லுங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு? சாப்பிட்டாச்சா? வீட்டில் ஃபேமிலி மெம்பர்ஸ்ல எல்லாம் என்ன பண்ணுறாங்க சொல்லுங்க. ஹாய். அங்கேயே உட்காரு கிருஷ்ணமா, அடிப்பேன் வந்தினா. ம் ஹாய்
சார்ஜ் போட்டுவிட்டேன்.
ஹாய் திகானி ஹாய் சொல்லுங்க, என்னென்ன பண்ணிட்டு கேளு, சாப்பிட்டீங்களான்னு கேளு. ஹாய் எல்லாம் சாப்பிட்டீங்களா? மூஞ்சிக்கிட்ட கொண்டு இருப்பாங்களா? ம் சரி பண்ணியாச்சு. பப்ளு கம் வையங்க. ஹலோ ஒன்றும் வேண்டாம் வை. இப்போ தானே பழம் தின்ன, இப்போ தானே பழம் தின்ன, வையங்க. என்ன இங்கே வேறு, ஏய் இங்கே பாரு, எடுக்க. ஏ
ஹாய் நண்பர்களே, சொல்லுங்க பார்க்கலாம், என்ன பண்ணுறீங்க?
ஏய் எல்லாத்தையும் ரெண்டு எடுத்து போடு. இங்கே பாரு,
இந்தா
உன் வலியில இங்கே சாவுது.
என்ன பண்ணலாம்? தூங்க போயிடும். முதல்ல பண்ணி வச்சது பெருசு.
எங்கே யாரையுமே காணோம் லைவ்ல, எங்கே தான் போயிட்டீங்க எல்லாரும் சொல்லுங்க.
ஏய் பட்டுச்சு. சரிம்மா சரிம்மா சரிம்மா.
இல்லை நாங்கள் வந்து இல்லை டைம்ஸை போடுறது இல்லைன்ட்டு சொல்லி யாரும் வர்றது இல்லையா? டைமுக்கு முன்ன போடுறோமா அதனாலயா? ஆளு தானே வச்சிருவாங்க நாங்கள் வந்து.
ஹாய் நண்பர்களே, சொல்லுங்க பார்க்கலாம் என்ன பண்ணுறீங்கன்னு எல்லாரும். ஹாய், எல்லாத்துக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க எல்லாரும் பேசலாம்.
என்னாச்சு?
நம்ம சேனலுக்கு வந்து அனைத்து உள்ளவங்களும் நம்ம சேனல் லைக் பண்ணுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் பட்டன் கிளிக் பண்ணிங்க.
என்னதான்
அப்படி தான் அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ லைவ் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக வரும் நோட்டிஃபிகேஷனு. அப்புறம் ஹாய் ப்ரோகளே, ஹாய் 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 ஹாய். அப்புறம் ஏய் இப்போ ஆரம்பம்.
Two.
அப்புறம் சொல்லுங்க பார்க்கலாம் எல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னு. யாரோ நம்ம சேனலுக்கு வந்து ஏய் யாரோ நம்ம சேனலுக்கு வந்து நம்ம சேனல் லைக் பண்ணிட்டு சீக்கிரமாக உள்ள வாங்க பார்க்கலாம். ஹாய் ஹாய் ஹாய்,
Kese, kese ini. Two, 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 two. Ada, ada, ada. Caku, caku, caku. Kese, caku, caku. Caku, caku.
போ விளையாடு.
சொல்லுங்க பார்க்கலாம் என்ன பண்ணுறீங்கன்னு எல்லாரும்.
ஹாய் சொல்லுங்க.
இருக்கீங்களா யாராவது லைவ்ல?
Banyak kepada mana, mana.
இல்லை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்க. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் எல்லாத்து வீட்லேயும்?
Two, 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 two.
ஏய் தலைவலி திரி போடுற ஊக்கி குத்திட்டு போகுது காலில். நிப்பாட்ட முடியாது தலைவலி உன்னால.
நான் ஓலட்ட கொட்டிச்சு
அப்புறம் சொல்லுங்க பார்க்கலாம் என்ன பண்ணுறீங்கன்னு.
நிப்பாட்ட முடியாது நானு.
கொட்டிச்சு தோசை. பிச்சு பிச்சு பிச்சு.
ஏ
அம்மா அம்மா சாப்பிட்டு சாப்பிட்டுக்கரு.
ஹாய், எல்லாத்துக்கும் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக உங்களுக்கு வருதுங்களா சொல்லுங்க பார்க்கலாம் ஃபஸ்ட்டு.
சோறா
பிச்சு தா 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 தா.
நேரம் டைமு எதுவுமே கிடையாது. நீ எப்போ வந்து முடிஞ்சுட்டு தான் அப்போ போட்டுக்கணும்.
ஹாய்.
என்ன சொல்றது எனக்கு புரிய மாட்டேங்குது உனக்கு.